அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஅபதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபி இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதனா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதனா முஹம்மதின் அப்திக வ நபீக வ ரசூலிக நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹபிஹி வஸல்லிம். எண்ணற்ற நிஅமத்துகள், ஒன்று ரெண்டு இல்லை, அல்லாஹ் வழங்கிய அப்படின்னு சொல்வதை விட ஒவ்வொரு வினாடியும் அல்லாஹ் வழங்கிக்கிட்டே இருக்கிறானே, அதுக்கு பேர் தான் நிஅமத். எதையெல்லாம் அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், எப்படி அல்லாஹ் நம்மளுக்கு அதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், எங்க இருந்துகிட்டு அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறான், இது நம்மளுடைய சிந்தனைக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னாக்கா, இப்ப நாமெல்லாம் வந்திருக்கிறோம் இந்த ஜும்மாவுடைய தினத்தில அல்லாஹ்வுடைய ரசூலுடைய கட்டளைக்கு இணங்க. இது ஒரு பெரிய விஷயம் தானே இது. இந்த ஒரு விஷயத்துக்கு இன்னும் சொல்ல போனா நம்மளையெல்லாம் காலையில அல்லாஹ் எழுப்பி விட்டான் பாத்தீங்களா? ஆனா நம்ம என்ன சொல்றோம்? வாப்பா எழுப்புனாக, அம்மா எழுப்புனாக, அம்மா அத்தா எழுப்புனாரு, மாமா எழுப்புனாரு, மச்சான் எழுப்புனாரு, மக எழுப்புனுச்சு, மக எழுப்புனாரு. எவ்வளவு நாளைக்கு இந்த ஏமாற்றங்கள் நம்மகிட்ட இருக்க போகுது நம்மளுக்கு தெரியல. ஆனா எழுப்புறதுதான் யாரு? நம்மளை தூங்க வச்சது யாரோ அவன் தாங்க எழுப்புறான். நாம இஷ்டத்துக்கு நாம தூங்கவே முடியாது. நாம இஷ்டத்துக்கு நம்மளுடைய கண்ணை நாம திறக்கவே முடியாது. நல்ல பாயிண்ட விளங்கிடுங்க பாவா. கொட்டாய் வர்றதுனால ஒரு மனுஷன் தூங்கிட போறது இல்லை இல்ல, அந்த தூக்கம் எனக்கு சொந்தம், அது என்னில இருக்கக்கூடிய ஒரு சிஃபத்து, அதுல அல்லாஹ் என்னில வெளியாக்கி கொண்டே இருக்கிறான். அதனால என் இஷ்டத்துக்கு நான் விருப்பப்படி என்னுடைய இஷ்டத்துக்கு என்னுடைய நேரத்துக்கு நான் தூங்குவேன்னு ஒரு மனுஷன் தூங்க முடியுமா?
தூங்கவே முடியாது. எதுக்கு வேலியம் டூ வந்திருக்கு, ரெஸ்டில் பாயிண்ட் ஃபைவ் எதுக்கு வந்திருக்கு இப்போ மெடிக்கல் ஷாப்ல? தூக்கத்துக்கு நம்ம போய் இன்னைக்கு விலை கொடுத்து அந்த தூக்கத்தை வாங்கக்கூடிய காலத்துல இருக்கிறோம். இன்னும் பிற்காலம் எப்படி இருக்கும் அல்லாஹ் ஆலம். ஒரு மாத்திரை, ரெண்டு மாத்திரை, மூணு மாத்திரை, லாஸ்ட்ல அது ஏன் மாத்திரை. What is called finally? எங்க அந்த மாத்திரை வந்து ஏமாத்த தாங்க நம்மளை செய்யும். அதுல தான் பேரே வந்துருச்சு. அதுல அந்த மாத்திரையை உட்கொண்டும் தூங்காம இரவு ஃபுல்லா முழிச்சு கொண்டு கிடக்கக்கூடிய எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்களே. என்ன காரணம் அதெல்லாம்? ஏன் ஏற்கனவே தூக்கம் இருந்துச்சே நம்மள்ட்ட, நல்லபடியா தூங்கிட்டு தானங்க இருந்தோம். பிறகு நாளாக நாளாக காலங்கள் ஓட ஓட நம்மள இருக்கக்கூடிய சிபத்துகள்ல குறைபாடு ஏற்படுது. அதுல ஒண்ணுதான் தூக்கம். இல்லைங்க நான் கரெக்டா தூங்கி கரெக்டா எஞ்சிருவேன். எதை வச்சு சொல்லுவார் அவரு? எந்த நம்பிக்கையில அதை சொல்ல முடியும்? ஆனா உங்களை தூங்க வச்சாலும் அல்லாதான், காலையில எழுப்பி விட்டாலும் அல்லாதான். ஆனா ஒரு விஷயம் சொல்ற கேளுங்க, அந்த அல்லாஹ்வை ரொம்ப தூரமா ஏழு வானத்துக்கு அப்பால் அரிசுக்கு அப்பால் கொண்டு வச்சுட்டு வாழ்ந்தால் எப்படிங்க அல்லாஹ்வுடைய முஹப்பத் நம்மளுக்கு வரும்? அல்லாஹ்வின் மேல பிரியம் எப்படி நம்மளுக்கு வரும்? அல்லாஹ்வுடைய பிரியம், அந்த முஹப்பத், இஸ்க், காதல், இதுக்கு தாங்க நம்மளுடைய ஒவ்வொரு வினாடியும் இருக்கணும். யார் யாருடைய பிரியத்துக்கே நம்ம போட்டி போட்டு அலையிறோம் அந்த துனியாலே. நம்மளை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அந்த ரப்புல் ஆலமீன், அவனுடைய விஷயத்திலே, அவனை நேசிக்கிற விஷயத்திலே, அவன் மீது முஹப்பத் கொள்ளக்கூடிய அந்த விஷயத்துல எவ்வளவு தடுமாற்றங்கள், எவ்வளவு பொடுபோக்கு தானே நம்மள்ட்ட, எவ்வளவு அலட்சியம். எத்தனை வயசுக்கு நம்ம எல்லாம் வாழ்ந்துட போறோம்? நம்மளோட வாப்பா எங்க, வாப்பாவோட வாப்பா எங்க, வாப்பாவோட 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 வாப்பா எங்க போனார் தெரியலையே. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் எங்க போனாங்க தெரியல. இப்படித்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்கும் மௌத் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயம் நடந்தே தீரும். யாருமே அதை விட்டு தப்பிக்கவோ முடியாது. அந்த நிகழ்வு உன்னை வந்து அடையறதுக்கு முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சொற்ப காலத்திலே அல்லாஹ் யாரு, ரசூல் யாரு, அட நாம யாரு எப்ப தெரிஞ்சுக்க போறோம்? இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தாங்க அல்லாஹ் மீது முஹப்பத் பிரியம் வரும் நம்மளுக்கெல்லாம்.
அதை தெரியாமலே காலத்தை ஓட்டிக்கிட்டே இருந்தா காலங்கள் போய்கிட்டு தான் இருக்கும். கேட்டா சொல்றாரு, நாலு அன்னைக்கு ஒரு வயசு ஆயிடுச்சுங்க, ஐம்பத்தி ஆறு முடிஞ்சு ஐம்பத்தி ஏழு, நாற்பத்தி மூணு முடிஞ்சு நாற்பத்தி நாலு, அறுபத்தி அஞ்சு முடிஞ்சு அறுபத்தி ஆறு. அசல்ல என்ன தெரியுமா அதுக்கு கருத்து? ஒரு வருஷம் ஒண்ணு விட்டு போயிடுச்சு. அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஏழு போறியப்ப அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், அந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ல உன்னுடைய நிலைப்பாடு என்ன ஆச்சு? இஸ்லாத்துல, ஈமான்ல, இஹ்சான்ல, தக்வா, தௌஹீதுல. எப்ப நம்ம நினைச்சு பார்க்க போறோம் அதெல்லாம்? அதை நினைச்சுக்கிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டே வாழணும். அதை தான் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நிஅமத் லா தஹ்சுஹா, you cannot count. அல்லாஹ் என்ன சொல்ற, உங்களால எண்ணி பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் கொடுத்ததுனால தாங்க அதை நம்ம எண்றதுக்கு கூட நேரம் இல்லை. காலையில முடிச்சா ஒரு ஹம்து கிடையாது, சாப்பிட்டா ஒரு சுகுரு கிடையாது நம்மள்ட்ட. நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போகுது? காலையில எந்திரிச்சாக்கா அட காஃபி இருக்கான்னு மனைவியை கேட்கிறோம் நம்ம, டீ இருக்கான்னு கேட்கிற மனைவியே. என்ன நம்மளுக்கு சிந்தனை வருது? தாழ காலையில எந்திரிச்சு உட்கார்ந்ததோட அட இந்த கொண்டு பொத்துன கண்ணை திறந்து விட்டியே. அதுதான் ஆரம்பத்திலே சொல்றேன், தூரமா அல்லாஹ்வை விளங்காதீங்க, ரொம்ப தூரமா அல்லாஹ்வை வச்சுக்கிட்டு இந்த துனியால வாழாதீங்க. அல்லாஹ் என்ன சொல்றா, ஹுனு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். எப்படி அல்லாஹ் சொல்றான்? அட உங்களுடைய பெரடி நரம்பு சமீபமா நான் இருக்கிறேன். அவன் சொல்றான். நாம என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கிறோம்? அல்லாஹ் இருக்கிறான்ல, என்னங்க இது? அல்லாஹ் மேல கொண்டு வச்சுட்டா நாம கீழே வந்து வாழ்ந்துட்டு இருக்கோமா? மேல இந்த ரிமோட்ல அல்லாஹ் நம்மளை இயக்குறானா? டிவியை நம்ம போடுற அந்த மாதிரி ரிமோட்ல இயக்குறானா அல்லாஹ்? இல்ல, நாம எங்கேயோ அங்கேயோ அல்லாஹ். வஹுமாக்கும் ஐனமா குன்தும். அல்லாஹ் சொல்றது குர்ஆன்ல, எங்க நாம இருக்கிறோமோ அங்கேயே அல்லாஹ். எவ்வளவு குறும்பு, எவ்வளவு நெருக்கம் அல்லாஹ் நம்மகிட்ட காட்டிட்டு இருக்கிறான். அந்த அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாமளும் அடையணுமா இல்லையா? அந்த அல்லாஹ்வுடைய பிரியத்துக்கு உரியவர்களை நாமளும் இந்த துனியால அடைஞ்சு அந்த கபருக்கு போகணும், மாஷருக்கு போகணும், சொர்க்கமா நரகமா we cannot know, தெரியாது. வாழக்கூடிய இந்த சொற்ப காலத்துல அல்லாஹ்வுக்கு பிடிச்ச வாழ்க்கை நம்மள எவ்வளவு நேரம் இருக்குது? ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிச்ச வாழ்க்கை நம்மள எவ்வளவு வெளிப்படுது? இதுக்கு பிறகு எப்படிங்க குர்ஆன் ஓதுறது? இதுக்கு பிறகு எப்படிங்க தஸ்பீஹ் செய்யறது? இதுக்கு பிறகு எப்படிங்க நஃபில் தொழுவுறது? அட சஹாபாக்களுடைய வயசை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் எழுபது வயசு, எண்பது வயசு, எண்பத்தி அஞ்சு வயசு இப்படித்தாங்க இஸ்லாத்துக்கு வந்தாங்க. வந்த கொஞ்ச நாள்லயே அவங்க எப்படி தெரியுமா ஆயிடுவார்கள்? அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு எது பிடிக்குதோ அதான் எங்கள்ட்ட வெளிப்படும். அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு எது பிடிக்கலையோ அதை நாங்க திரும்பி கூட பார்க்க மாட்டோம் என்று வாழ்ந்தாங்க. அவங்க தான் சஹாபாக்கள். முற்றிலுமாக அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்க. ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தையை மீறி இருப்பாங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லில் ஏதாச்சும் ஏத்தராஸ் செய்யலாமா வேணாமா கேட்டிருப்பாங்களா ரசூலுல்லாஹ்? ஆமன்னா சொன்னோம்னா ஏன் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்களோ அதுல என்ன பின்வாங்குற பழக்கம் எங்கள்ட்ட கிடையவே கிடையாது வாழ்ந்தார்கள் அவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்கள் தாங்க நம்மளுக்கு முன்னோடி. ஒவ்வொரு வாரமும் பயான்ல சொல்றாங்களே உலமா பெருமக்கள், யாரை கொண்டு உதாரணம் காட்டுவாங்க உங்கள்ட்ட? குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு, அந்த சொல்லு, செயலு, ஹாலு, இதை கொண்டு வந்தாங்க நம்மள்ட்ட காட்டாங்க. நம்மளுக்கு அவங்க மீது ஒரு ஈர்ப்பு, ஒரு காதல், ஒரு முஹப்பத். அதுக்கு பிறகு நம்ம செய்யக்கூடிய அமல்ல அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு முஹப்பத். இந்த அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு கொடுக்கிறதுக்கு பன்னிரண்டு வருஷம் ஆயிடுச்சு. நுபுவத் நாற்பதாவது வயசுல அப்படியே நுபுவத்தை வந்து மாற்றுறதா ரசூலுல்லாஹ்க்கு? ரசூலுல்லாஹ் நுபுவத்தை ஏலான் செஞ்சாங்க நாற்பதாவது வயசுல. அவங்க எப்ப எழுந்து நபி? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தண்ணியும் மணலும் தான் பாவா இருக்குது, இன்ன கொலைக்கல, அதுல உருவத்தை செய்யல, அதுல ரூஹ் ஊதல, ஒண்ணுமே செய்யல. அப்ப சொல்றாங்க ரசூலுல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மணலுக்கு தண்ணீருக்கு மத்தியில இருக்கக்குள்ளே நான் நபியாக இருந்தேன். எப்படி பாத்தீங்களா ரசூலுல்லாஹ்? அப்ப நாற்பதாவது வயசுல அதை சொல்ல சொன்ன அல்லாஹ் சொல்றாங்க, பிறக்கும் போதே நபி நபி தான், வாழும் போதே நபி நபி தான், மறையும் போதே நபி நபி தான், இப்பவும் அதே ரசூலுல்லாஹ் வாழும் அண்ண ஃபீக்கும் ரசூலுல்லாஹ், இப்போ நம்ம கூடவே ரசூலுல்லாஹ். குர்ஆன்ல சொல்றது பாபா, நான் என்னுடைய கதையை சொல்ல வரல. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்பதான் நாங்க ரசூலுல்லாஹ் மீது உள்ளத்துல ஒரு முஹப்பத்து வரும். ரசூலுல்லாஹ் கிழிச்ச கோட்டை விட்டு தாண்டலையே அவர்கள் சஹாபாக்கள் எப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க, என்ன அளவுக்கு வாழ்ந்துட்டு போனாங்க, என்ன காட்டி கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ் அந்த சஹாபாக்கள்ட்ட? ஏறக்குறைய பன்னிரெண்டு வருஷ காலங்கள் நாற்பதாவது வயசுல நபித்துவத்தை ஏலான் பண்றாங்க.
அறுபத்தி ரெண்டு வயசுல மெஹராஜ் பயணம். அப்ப பன்னிரெண்டு வருஷ காலங்கள் சஹாபாக்களுக்கு இருந்த இபாதத்து என்ன? தொழுகையா, நோம்பா, ஜக்காத்தா, ஹஜ்ஜா? ஒண்ணுமே இல்லையே. இன்னைக்கு நம்மள்ட்ட அல்லாஹ் கேட்டா நம்மளுடைய இபாதத்துல அல்லாஹ் நம்ம என்ன தெரியுமா கொண்டு போவோம்? தொழுகை, நோம்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி. இதைத்தான் நம்ம கொண்டு போய் நிக்க முடியும் அல்லாஹ்வுடைய இடத்துல. ஒண்ணுல இருக்கக்கூடிய நல்ல செயல்கள், நல்ல அமல்கள் என்னன்னு கேட்டா இதைத்தான் நம்ம தூக்கிட்டு போவோம். சஹாபாக்கள் எதை தூக்கிட்டு போயிருப்பாங்க? ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹுங்கிற டைட்டிலுக்கு சொந்தக்கார அந்த சஹாபாக்கள் என்னங்க அமல் செஞ்சாங்க? அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அமல்? அவங்க பன்னிரெண்டு வருஷ காலங்கள் என்ன செஞ்சாங்க? அந்த பன்னிரெண்டு வருஷ காலங்கள் எத்தனோ சஹாபாக்கள் அல்லாஹ்ட்ட போயிட்டாங்களே, அவங்களுக்கு தொழுகை இல்லையே, பல சஹாபாக்களுக்கு நோன்பு இல்லையே, பல சஹாபாக்களுக்கு ஜக்காத்து இல்லை, பல சஹாபாக்களுக்கு ஹஜ் இல்லை. அவங்களோட நிலை ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹும், இதுதான் அவங்களுடைய நிலை. எப்பேற்பட்ட அந்தஸ்து உயர்வுக்கு ஆனார்கள்? எப்படி வந்தாங்க அந்த அந்தஸ்து உயர்வுக்கு? ரசூலுல்லாஹ் பனிரெண்டு வருஷ காலங்கள் அல்லாஹ்வோட அவர்களை நெருக்கி வைத்து வாழ வைத்தார்கள். அல்லாஹ் விட்டு அவங்களை தூரமாக்கி கொடுக்கல ரசூலுல்லாஹ், ரொம்ப சமீபமா அல்லாஹ் ஆக்கி கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு. அதனால தான் அந்த ரசூலுல்லாஹ் சொன்ன சொல்ல சஹாபாக்கள் தான் புடிச்சுக்கிட்டாங்க. அப்படியா அல்லாஹ் அப்படியா இருக்கிறா யார் ரசூலுல்லாஹ்? எங்களை தூங்க வைக்கிறது அல்லாஹ்வா? எங்களை காலையில எழுப்பிடுறது அல்லாஹ்வா? ஆனா நடக்க வைக்கிறது, உடுக்க வைக்கிறது, படுக்க வைக்கிறது, எந்திரிக்க வைக்கிறது அல்லாஹ்வா? எப்படி சொல்லிட்டாங்க பாத்தீங்களா ரசூலுல்லாஹ்? நாம பாட்டுக்கு அந்த ஆயத்துக்களை என்ன சொல்றான் அல்லாஹ், என்ன சொல்றான் உலமாக்கள் என்ன சொல்றாங்க? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹ்யா. என்ன சொல்லிட்டு படுக்கிறோம் நாம? ஹாய்மா, பாய்மா, ஷியுமா, லேட்டர் ஷியுமா, இந்த மார்னிங் ஷியுமா. அத சொல்லல. ரசூலுல்லாஹ் கத்து கொடுத்த துஆ என்ன? அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹ்யா. சிறிய தூக்கம், பெரிய தூக்கம் ஒரு மையத்து, சிறிய தூக்கமும் ஒரு மையத்துன்னு சொல்லி கொடுத்தார் ரசூலுல்லாஹ். என்ன செய்ய போறோம்? நம்ம இரவுல தூங்க போல மௌத்தா போக போறோம். இதான் அசல். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்கள பல நாட்கள் சிறிய தூக்கம் சிறிய மௌத்து உங்களை வந்து பிடிக்கும், பின்னால ஒரு மௌத்து வந்து பிடிக்குமே, அப்ப நீங்க எந்திரிக்கவும் மாட்டீங்க. வாப்பா எழுப்புவார், உம்மா எழுப்புவார், மகன் எழுப்புவா, பேர பேத்தி நின்று கத்துவா, உங்களால எந்திரிக்க முடியாது, எந்திரிச்சு குரல் கொடுக்க முடியாது. அது பெரிய மௌத்து. அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது நம்மளுக்கு இருக்குப்பா, நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. மலை உச்சியில போய் உக்காந்தாலும் சரிதான், கடலுக்கு நடுவுல போய் உக்காந்தாலும் சரிதான், ஆனா எங்க போய் நீ உக்காந்தாலும் உன்னை வந்து பிடிக்குமே, அதுக்கு பேரு மௌத்து.
அல்லாஹ்க்கு பயப்படுறோமோ இல்லையோ, மௌத்துக்கு பயப்படுவோம். ஒரு நபர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல வந்திருக்கிறார். வந்துட்டு வீட்டு அந்த வீட்டை விட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து வெளியாகக்குள்ள எய்தாப்புல ஒரு நபர் பார்த்துக்கிட்டே போறார். குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டு போறார். பார்த்துக்கிட்டு போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. உள்ளார போன அந்த நபர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துல உம்மத்து, என்னையே ஒரு நபர் பார்த்துக்கிட்டே போனாரு. யா ரசூலுல்லாஹ், யா நபியே, என்ன? இல்ல இல்ல, வந்துட்டு போனது யார் தெரியுமா? யார் வந்துட்டு போனா? தாயை உங்களிடம் பிரிக்கக்கூடியவர், தந்தையை உங்களிருந்து பிரிக்கக்கூடியவர், மனைவியை உங்களிருந்து பிரிக்கக்கூடியவர், உங்க பிள்ளையை உங்களிருந்து பிரிக்கக்கூடியவர் மலக்குல் மவுத் இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அல்லாஹ் அவங்களா வந்துட்டு போனாங்க. என்ன அப்படியா பார்த்துட்டு போனாங்களே, என்ன என்ன நிலையில என்ன தெரியலையே. ஆமாம், உன்னை பார்த்துட்டு போனக்குள்ள எங்கிட்ட சொல்லிட்டு போறாங்க, இந்த நபருடைய ரூஹ அல்லாஹ் வாங்க சொல்லி இருக்கிறான். ஆனா இப்ப எப்படி வாங்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு உன்னை குறு குருன்னு பார்த்துட்டு போயிட்டார். சரி, நீ கடந்து போயிட்டு சொன்னாங்க. இல்ல நான் போகல, நான் வீட்டுக்கு போக மாட்டேன். யாருடைய பிடிங்க அது? இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாத்து பிடியில தப்ப முடியுமா? ஒரு ரெக்வஸ்ட் கேட்கிறார். என் நபி எல்லாம் உங்களுக்கு தான் காற்று, மழை, திடல், கடல் எல்லாமே வசப்படுமே. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், எனக்கு நீங்க அந்த காத்துக்கு உத்தரவு போட்டு என்னை கண் காணாத இடத்துல கொண்டு விட சொல்லுங்களே. சரிப்பா, நீ ஆசைப்படுற, அவங்க வேற வந்துட்டு போயிட்டாங்க, உன்னை வேற குறு குருன்னு பார்த்துட்டு போயிட்டாங்க, சரி பரவாயில்லை. காத்துக்கு உத்தரவு போட்டாங்க. இவர் அழகா தூக்கிட்டு போய் கண் காணாத இடத்துல கொண்டு போய் விட்டுருச்சு. பல மைல் காப்பால் வந்து இறங்குறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும். திரும்புறாரு அதே இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம். ஏங்க உங்களுக்காண்டி தானங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்லி இவ்வளவு ஆயிரக்கணக்கான மைலுக்கு அப்பால் கொண்டு என்னை இறக்கி விட சொன்னேன், இங்கே வந்து நிக்கிறீங்களே என்ன? அட நான் ஒண்ணு உன்ட்ட சொல்றேன் கேட்டுக்க. உன்னை நான் ஏன் பார்த்தேன் தெரியுமா? குறுகுருண்டு உனக்கு ரூஹு வாங்கக்கூடிய இடம் இந்த இடம். இப்ப நீ வந்திருக்கிறியே இந்த இடம், அல்லாஹ் உன்னுடைய ரூஹ வாங்க சொல்லிட்டான். ஆனா உன்னை ஏன் பார்த்தேன் தெரியுமா? ஆனா இவருடைய ரூஹ இந்த இடத்துல இல்ல அல்லாஹ் வாங்க சொல்லியிருக்கிறான். ஆனா இவர் இங்கேயே நிக்கிறாரு, பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு தண்ணில இருக்குது. நான் நினைச்சேன்ப்பா, இப்ப நீ வந்துட்ட என் வேலை சுலபமா போயிடுச்சு, வாயா கூட.
இதுதாங்க நம்மளுடைய லைஃப், நம்மளுடைய வாழ்க்கை எவ்வளவு தாங்க. ஒரு சலாத்துல இருந்து இன்னொரு சலாத்துல மௌத்து இருக்குது. ரசூலுல்லாஹ் எவ்வளவு சமீபமா கொண்டு வந்துட்டாங்க. அப்ப நம்ம அல்லாஹ்க்கு பயப்பட வேணாமா? எந்த அல்லாஹ்க்கு நம்ம பயந்து வாழ்றோமோ அந்த அல்லாஹ்வுடைய நேசம் உள்ளத்துல வந்தால் ஆதரவோட பயம் வருங்க. ஆதரவோட பயம் என்ன தெரியுதா என்னாண்டு? நம்ம சின்ன வயசுல எங்கேயோ வெளியே சுத்திட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி என்ன சொல்லிக்கிற இப்படி சுத்திட்டு வீட்டுக்கு ஏன் போறோம்? வாப்பா கோவக்காரராச்சே, தண்ணி வச்சிருக்கிறாரு, களி வச்சிருக்கிறாரு, கையில துளசி எடுத்துடுவாரு. உங்க வாப்பா கோவக்காரன்னு பசங்க வேற சொல்லி கொடுப்பானுங்க. எப்படி வீட்டுக்கு போறது? தடுமாற்றமா நிக்கக்குள்ள உள்ளத்துல ஒரு ஆதரவு ஒண்ணு வர பாத்திருக்கீங்களா? எங்க அம்மா இருக்கிறாங்க வீட்டுல, அவங்க யாரு? எழுபது தாயை விட கருணையான அந்த அம்மா இருக்கிறதுனால வாப்பா கோவப்பட்டாலும் வாப்பா அடிச்சாலும் வாப்பா சோறு கொடுக்கலன்னு அந்த அரவணைக்கிறதுக்கு எனக்கு ஒரு சாத்து இருக்குது வீட்டுல. அந்த நம்பிக்கையில தானங்க வீட்டுக்கு போறாரு அவரு. எங்க அல்ல அப்படியாங்க? ஒரு தாய்க்கு இவ்வளவு கருணை இருக்கக்குள்ள எழுபது தாயை விட அது எழுபதா எழுநூறா ஏழாயிரமா ஏழு லட்சமா ஏழு கோடியா? நோ எண்ட். அல்லாஹ்னா என்ன அர்த்தம்? No end. அல்லாஹ்க்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அதே தான் இதுவும். எழுபது தாயை விட கருணையான அந்த ரப்புல் இஸ்ஸத், அவன் மேல நம்பிக்கை வச்சா என்னங்க பயம் நம்மளுக்கு? இந்த வருது இன்னையில நம்ம இன்னும் ஒரு ரெண்டு நாளா ஓத போறோம். பயானை முடிக்கிறேன், ரெண்டு நாளா ஓத போறோம். என்ன ஓத போறோம்? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான். நோம்பு போறைய பார்த்த பிறகு தக்வா செய்யறது இல்லைங்க. ரசூலுல்லாஹ் சொன்னது த்ரீ மந்த் பிஃபோர், மூணு மாசத்துக்கு முன்னாடியே ரஜபுலிய துஆ ஓத சொல்றாங்க. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப். ஏன்னா ரஜபும் வரும், ஷாபானும் வரும், ரமலானும் வரும், நாம இருப்போமா? நம்மளுக்கு தெரியல பாபா. நம்ம ஊர்ல இருந்தவங்க எத்தனை பேர் இந்த ரமலான்ல இல்ல, எத்தனை பேர் ஒரு பெருநாள் இருப்பாங்க, இன்னொரு பெருநாள் இருக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன கணக்கு எடுக்கிறது நம்ம? அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பை நான் தர்றேன், எனக்காக அல்லாஹ் கொடுக்கிறான், எனக்காக எல்லாத்தையுமே அல்லாஹ் செய்வான். அப்பேற்பட்ட ரசூலுல்லாஹ் தான் நான். எப்பேற்பட்ட ரசூலுல்லாஹ்? எனக்காக அல்லாஹ் எதையுமே செய்வான். இப்ப அந்த பட்டியலை சொன்ன நேரம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வோட உள்ளத்துல ஒரு பிரியம் இருந்துச்சு. பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழுதுகிட்டே இருந்தாங்க ரசூலுல்லாஹ். உள்ளத்துல ஒரு ஆசை, நமக்குன்னு ஒரு திசை இருக்காதா? நமக்குன்னு ஒரு அந்த காபத்துல நோக்கி நம்ம தொழுறதுக்கு ஆசை இருக்குது. அல்லாஹ் பார்த்தா, ஆனா உங்க ஆசை தானே ஏன் ஆசை? எப்படிங்க உங்களுடைய ஆசை இருக்குது, அதுதான் என்னுடைய ஆசை. திரும்ப அப்படியே தொழுகையிலே அல்லாஹ் திருப்பி தான் ரசூலுல்லாஹ்வே.
ரசூலுல்லாஹ்வுடைய ஆசைக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறான் பாத்தீங்களா? எங்க தொழுதுகிட்டு இருக்கிறாங்க அவங்க. யாரை நோக்கி தொழுகிறாங்க? அல்லாஹ்வை நோக்கி தொழுக. அல்லாஹ் பேசுற ஒரு இபாதத் மெஹராஜ். அது வந்து வருது, இந்த ஒரு கொஞ்ச நாள்ல வருது. மெஹராஜ் என்ன அர்த்தம்? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். விளக்கக்கூடிய நேரங்கள் இல்லை. சொன்ன பாயிண்ட விளங்கிடுங்க. குறுகிய இந்த காலத்துல. ஆனா நேத்து இருந்தவரை இன்னைக்கு காணல, காலையில இருந்தவரை மதியானம் காணல. மௌத்து ரொம்ப வேகமா இருக்குது, எப்ப எப்படியா வந்து பிடிக்குது. அந்த பிடிக்கக்கூடிய அந்த காலகட்டத்துக்கு முன்னால் அந்த அல்லாஹ்வுடைய முஹப்பத் உள்ளத்துல ஏத்திக்கிட்டு போனா அந்த சக்கராத்துடைய நேரத்துல நம்மளுடைய கல்புல உணர்வோட நம்ம நாவுல அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வருமா வராதா? எவருடைய இறுதி நேரத்தில் அந்த இறுதி வார்த்தை கலிமாவாக இல்லையோ அவர் செல்லும் இடம் என்னவாக இருக்கும்? அல்லாஹ் அக்பர். ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு பெரிய அவுலியா, ஒரு சூஃபின்னு வச்சுக்கிடுங்கள, அவங்க வீட்டுல ஒரு கிளி வளர்க்குறாங்க. அந்த கிளிக்கு என்ன தெரியுமா சொல்லி கொடுக்குறாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ். அவுலியாட்ட வேற எதுவும் சொல்லி கொடுக்க மாட்டாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் தான் சொல்லி கொடுப்பாங்க. அவங்க பேர் தான் அவுலியா. வேற எதுல இருந்து எங்கே போச்சு கேட்டுடலாம். லா இலாஹ இல்லல்லாஹ் யாரிடமே கேட்க முடியாது அவுலியாக்களை தவிர. அவங்க சொல்லி கொடுக்குறாங்க அந்த கிளிக்கு. ஆனா அவங்க வீட்டுல ஒரு பூனையும் இருக்குது. எப்போல்லாம் பூனை கொஞ்சம் பசி எடுத்து அந்த கிளிக்கு முன்னாடி நெருங்குதோ அப்போல்லாம் அந்த கிளி என்ன தெரியுமா சொல்லிடும்? லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிடும். உடனே பின்வாங்கிடு பூனை. அடட, இது ஏதோ சொல்லுது, இப்படி பேசக்கூடியது நாம எப்படி திங்கிறது? பின்வாங்கிடும். காலங்கள் கடந்து போகுது, நாட்கள் ஓடுது. ஒரு நாள் அதே பூனைக்கு அந்த கிளி இரையாயிடுச்சு. இதை பார்த்துக்கிட்டு காலையில உட்கார்ந்து அழுகிறாங்க. ஜுப்பாலாம் நனையுது, அழுகுறாங்க. மாணவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்ன எஜமான, என்ன ஆச்சு உங்களுக்கு? இன்று என் வீட்டுல நடந்த விஷயத்தை நான் என்னன்னு சொல்லுவேன் உங்கள்கிட்ட. ஏன்னா ஒரு விஷயம் ஆயிரம் பேருக்கு படிப்பினு, அறிவாளிக்கு அதுக்கு மேல படிப்பினு. அதனால தான் அல்லாஹ் தூணை பார்க்க, தூணை இல்லாம வானத்தை படைச்சுக்கணும் பார்க்கலையா கேட்கிறான் பாருங்க. அல்லாஹ் யாரு கேட்கிறா? அறிவாளிகளுக்கு அது ஜாடு, எல்லாத்துக்கும் கிடையாது. எல்லாருமே வானத்தை பார்ப்போம். உலகத்துல உள்ள எல்லாருமே வானத்தை பார்க்கறது வேற. அல்லாஹ் சொல்றான்ல, அந்த விளக்கத்தோடு அந்த புரிதலோடு அந்த வானத்தை பார்த்தால் குதிரத்தை இலாகியா தெரியும். அவங்க அழுகுறாங்க, கலகலகலம் தண்ணியா ஓடுது. சொல்றாங்க மாணவர்கள்ட்ட, மாணவர்களே, இந்த கிளிக்கு நான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுத்தேன். இந்த பூனை எப்போலாம் என்னுடைய கிளி கிட்ட போகுதோ அப்போலாம் அந்த கிளி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிடும், பின்வாங்கிடும் அந்த பூனை.
இன்னைக்கு காலையில பாக்குறேன், அந்த கிளி கிட்ட அந்த பூனை போகுது. எப்பவுமே சொல்லக்கூடிய அந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் அதை சொல்லல. உடனே அந்த கிளியை பூனை அடிச்சு சாப்பிட்டுருச்சு. முடிஞ்சு போச்சுங்க. இதை சொல்லி ஏங்க அவங்க அழுவணும்? அவங்க அழுதுட்டு என்ன சொல்றாங்க? நான் இன்னைக்கு அல்லாஹ்வை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அல்லாஹ் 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 அல்லாஹ்னு சொல்றேன், லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அந்த இறுதி நேரத்திலே உங்கள நாவுல வரக்கூடிய அந்த கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் வர வேண்டிய நேரத்துல வராமல் போனால் இந்த கிளியுடைய நிலத்துல ஏன் நிலை? நாளைக்கு அல்லாஹ்வுடைய முகத்துல போய் நான் எப்படி முழிப்பேன்? கபர்ல மன் ரப்புக்க கேட்டு என்னால சொல்ல முடியாது. மாசல தள்ளி நில்லுன்னு அல்லாஹ் சொல்லிடுவானே. அல்லாஹு அக்பர். என்ன சொல்லுவான் அல்லாஹ்? பாவிகளே, நல்லோர்களை விட்டு தள்ளி நில்லுங்க. யாசின் சூறால வருது, வம்தாசுல் யௌம வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன். அந்த ஆயத்து வருது பாவா. எப்படி சொல்றான் அல்லாஹ்? பாவிகளே, நல்லோர்களை விட்டு நீங்க தள்ளி நில்லுங்க சொல்றது அல்லாஹ். அந்த நிலைக்கு வந்துட்டா என் கதி என்ன ஆகும்? நினைச்சு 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 அழுதே போயிட்டாங்க அல்லாஹ். இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படித்தான் நின்றாங்க. இரவுல நஃபிலான வணக்கத்துல தக்பீர் கட்டி நின்றால் இந்த ஆயத்து வந்தா ஃபஜ்ர் வரைக்கும் நிப்பாங்க. அவங்களுடைய சரித்திரத்துல வருது, வம்தாஜில் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன் வம்தாஜில் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன். இதுல ஏன் நிப்பாங்க? இதுக்கு அடுத்த லைன் அவங்களால போக முடியாது. என்ன திரும்ப நினைப்பாங்களா? இந்த ஆயத்துக்கு உரியவரா நாம ஆகிவிட்டால் என்ன கதியாகும் நாளைக்கு மாசர்ல? ஆனா இந்த அபு ஹனீஃபா பெரிய இமாம், பெரிய கொடைவள்ளல், பெரிய ஹதீஸ் விரிவுரையாளர், இன்னைக்கு எல்லாரும் பார்க்க நிக்கிறேன், நாளைக்கு மறுமையில என் சொந்த பந்தம் நிப்பான், என்ன புகழ்ந்தவன் நிப்பான், என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய நிப்பாங்களே, அன்னைக்கு அல்லாஹ் பார்த்து என்ன தள்ளி போன்னு சொல்லிட்டேன், என் கதி என்ன ஆகும்? அழுதார்கள். அதனால அன்பர்களே, நண்பர்களே, அல்லாஹ்வுக்காக நாட்களை ஒதுக்குங்க, அல்லாஹ்வுக்காக நேரங்களை ஒதுக்குங்க, அல்லாஹ்வுடைய பிரியம் எதுல இருக்குங்கிறத தேடுங்க, அந்த அல்லாஹ்வுடைய பிரியத்துக்கு ஏற்ப தன்னுடைய வாழ்க்கையை மாத்துங்க, அதன்படி வாழ்ந்து அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிரியத்துக்குரிய நபர்களாக நாமும் ஆகணும், நீங்களும் ஆகணும், இந்த ஊர் மக்களும் ஆகணும். உலகில் வாழக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களும் அல்லாஹ் அந்த நசீபை கொடுத்து செல்லக்கூடிய அனைவர்களும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட போய் நரகத்தை விட்டு நவர்த்தி அல்லாஹ் சொர்க்கத்துல ஈடேற்றப்பட்டு அந்த சொர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவர்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.